Hello friends, welcome to our channel. நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க. நிறைய பேர் ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய இந்த பாமாயிலை வாங்காமல் அப்படியே விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் கண்டிப்பாக இந்த பாமாயிலை நம்ம ரேஷன் கடையில் அப்படியே விட்டுட்டு வரவே மாட்டோம். இந்த பாமாயில் மட்டும் இருந்தாவே போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு கொசு கூட இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யக்கூடிய இந்த அருமையான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் ஒரே ஒரு ஈனோ எடுத்து அதை கட் பண்ணி அந்த ஈனோலேருந்து ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டுக்கலாங்க. ஈனோவோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம முழுசாக அப்படியேவும் கொட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி கொட்டியிருக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக நார்மல் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றும் போது நல்லா நுர மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும். இந்த நுரை கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த வெள்ளி பொருட்களாக இருந்தாலும் சரி நம்ம அதில் எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கொலுசு தான் போட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த வெள்ளி கொலுசு போட்டிருந்தாவே கொஞ்ச நாள் இருக்கும்போது நல்லா பளபளன்னு இருக்கும். அதுவே கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி கலர் மங்குற மாதிரியும் கருப்பான கலர்லேயும் இருக்கும். எவ்வளோ தேய்ச்சாலும் போகாது. அதே சமயத்தில் நம்ம மெனக்கட்டு நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த ஈனோ பவுடரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இந்த கொலுசு அப்படியே வெளியே எடுத்துகிட்டு ஒரு ப்ரஷ்ஷில் லைட்டாக சோப்போ அல்லது கொஞ்சமாக ஜெல்லோ அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதுங்க. எவ்வளோ கருத்து போன வெள்ளி கொலுசாக இருந்தாலும் சரி அல்லது கருத்து போன வெள்ளி பாத்திரங்களாக இருந்தாலும் சரி நல்லா பள பளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஈனோ பவுடருக்கு இருக்குது. இதனால் வெள்ளியோட தன்மை எந்த விதத்துலையும் நமக்கு குறைஞ்சி போகாது. நாம் முதல்ல இந்த கொலுசை பார்க்கும்போது நல்ல கலர் மங்கி கருப்பு கலரில் அங்கங்கே அந்த அழுக்கு தேங்கி இருந்தது. இப்போ நான் வந்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு மறுபடியும் அதே ஈனோ பவுடர் தான் இந்த மாதிரி போட்டு எடுத்துருக்கிறேன். ரொம்ப சூப்பராக நல்லா பளிச்சுன்னு மாறிருக்கு பாருங்கள் கொலுசு. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ கருத்து போன கொலுசையும் சட்டுன்னு பளபளன்னு மாற்றக்கூடிய சக்தி இந்த ஒரு பவுடர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணாவே போதும். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும், கொலுசு சட்டுன்னு கருத்து போகிறது. அந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம வீட்டில் நிறைய துணிகள் துவைச்சி போட்டிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய துணிகளை மாடியில் இருந்து நம்ம காய வச்சுருப்போம். இதே வேளையில் நமக்கு கொஞ்சம் அதிகமான துணி இருக்குது அப்படின்னா நம்ம காய வச்சுட்டு இருக்கும்போதே நமக்கு கொஞ்சம் கிளிப்பு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மழை காலத்துலலாம் நம்ம துணி துவைச்சி போட்டோம்னா கண்டிப்பாக அதில் கிளிப்பு வச்சுட்டு வரணும் அப்படின்னு தான் நினைப்போம். கொஞ்ச நேரத்தில் இந்த துணி கீழே விழுந்துச்சு அப்படின்னா துணி ஃபுல்லாகவே மறுபடியும் அழுக்காயிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம கிளிப்பு வச்சுடுவோம் இல்லைங்களா. ஆனால் சில வேளைகளில் கிளிப்பு கம்மியாக இருக்கும்போது இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பேனாவோட மூடி தான். நம்ம எல்லார் வீட்லேயுமே பேனா யூஸ் பண்ணுவோம். பேனா காலி ஆகிடுச்சு அப்படின்னா அந்த மூடியை கண்டிப்பாக தூக்கி தூர தான் போடுவோம். அந்த பேனா மூடியை நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கிளிப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். துணி எப்போவுமே கீழே விழவே விழாதுங்க.
இப்போ நான் வந்து போட்டிருக்கிறேன் பாருங்கள், கிளிப்பு மாதிரி அப்படியே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். மறுபடியும் நம்ம இந்த துணி எடுக்கும்போது இந்த கிளிப்பையும் சேர்த்து எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு தான் எடுத்துருக்கிறேன். இந்த தூள் உப்பை ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த உப்பு கொஞ்சம் சூடாகணும். உப்பு கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பாதாம் பருப்பை அந்த உப்புல போட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. நார்மலாக நம்ம பாதாம் பருப்பை அப்படியே பச்சையாக சாப்பிட்றத விட எல்லாருமே தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுவோம். ஆனால் சில வேளைகளில் நம்ம ஊற போடுறதுக்கு மறந்துடுவோம். ஆனால் பாதாம் பருப்பை சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த டைமில் நம்மக்கிட்ட ஊற வச்ச பாதாம் பருப்பு இருக்காது. இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாதாம் பருப்பை வாங்கிட்டு வந்த உடனே அதில் கொஞ்சம் எடுத்து உப்பில் போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா பாதாம் பருப்பு நல்லா கிறிஸ்பியாக மாறிடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இதுக்காக பாதாம் பருப்பு ஃபுல்லாக அப்படியே உப்பு ஏறிடுமோ, உப்பை அப்படியே உறிஞ்சி எடுத்துருமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த அளவுக்கெல்லாம் அது உப்பை வந்து உறிஞ்சி எடுக்கவே எடுக்காது. மேலே லைட்டாக தான் உப்பு தன்மை இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்து வச்சுருந்தோம்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. நான்
பவுலில் இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. அப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற கோல்கேட் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கோல்கேட் தான் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது வந்து கிளீனிங்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எவ்வளவு கரை படிஞ்சிருந்தாலும் நமக்கு அதை ரொம்ப ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பாத்திரம் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுற ஜெல் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பதிலாக நம்ம துணி துவைக்கிற பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாம் இந்த மாதிரி அந்த பேக்கிங் சோடா கூட மிக்ஸ் பண்ணும்போது நல்ல க்ரீமியாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி வரும்போது நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நாம் ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமல் இருந்த இடத்த கூட சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நாம் முதல்ல க்ளீன் பண்ண போகிற இடம் என்னென்னா இந்த மாதிரி சிங்கு தான். இந்த சிங்கு பாருங்கள், ரொம்ப கரை படிஞ்சிருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி சிங்கு வந்து நம்ம போட்டு தேய்க்கணும். ஸோ அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பேஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதில் அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தேய்க்கணும். நான் தேய்க்கும் போது சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி தேய்க்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம ஜஸ்ட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நாம் நம்ம வீட்டில் ரொம்ப நாள் தேய்க்காமல் விட்டுருந்தோம் அப்படின்னா அது வந்து அப்படியே ரொம்ப கரை பிடிச்சிருக்கும். ஈவன் நம்ம ஹார்பிக் போட்டு நம்ம ஊற்றி தேய்ச்சி கழுவுனா கூட அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அந்த இடங்களில் கூட நம்ம இந்த மாதிரி பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம தேய்ச்சி நம்ம கழுவுனோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு போயிடும். நான் வந்து இப்போ சிங்கு வந்து தேய்க்க ஆரம்பிக்கலிங்க. ஜஸ்ட்டு வந்து இந்த பேஸ்ட்டை எல்லா இடமும் அப்ளை பண்ணி தான் கொடுத்துக்கிறோம். ஜஸ்ட்டு பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தேய்க்க ஆரம்பிக்கணும். பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு உடனடியாக நம்ம தேய்க்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி நம்ம தேய்ச்சோன்னா ரொம்ப சூப்பராக போகும். இப்போ பாருங்கள், அந்த சிங்கில் தண்ணி போகிற இடத்துல கூட எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்குதுன்னு. இந்த மாதிரி கரையெல்லாம் நாம் வந்து ஹார்பிக் யூஸ் பண்ணி கழுவுனா கூட போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி கழுவும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடும் நமக்கு. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தேய்ச்சி கழுவுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக போயிடும். இந்த மாதிரி ப்ரஷ்ஷு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ப்ரஷ் கூட யூஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்தோம்னா நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை இந்த ப்ரஷ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் பாத்திரம் கழுவுற நார் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விஷயம் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் சிங்க் இருந்தது அப்படின்னா ரொம்ப நாள் கழுவாமல் இருந்தாலும் சரி, இல்லை வாரத்துக்கு ஒருக்க நீங்கள் கழுவினாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக நமக்கு க்ளீன் ஆகும். அது மாதிரி ராம்பு எடுத்துருக்கிறேன். உப்பு அள்ளுறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த குப்பை முறம் தான் நமக்கு தேவைப்படும். இது இல்லாத வீடே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு துணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் துணி எடுத்து அந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கலாம். முக்கிட்டு ஓரளவுக்கு நல்லா இந்த பிழிஞ்சிட்டு நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது ஒரு பாட்டில். நம்ம செஞ்சு வச்சிருக்கிற லிக்விட் ஃபுல்லாகவே அந்த பாட்டில ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த பாட்டிலோட மூடியில கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. அப்பதான் நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு ஹோல் மட்டும் தான் போட்டு வச்சிருக்கேன். பெருசாக ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஓட்டைகளாக கூட நம்ம போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ஃபுல்லாக நம்ம அந்த லிக்விட் அந்த பாட்டில ஊற்றி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம பாத்ரூம்ல இருக்கிற டோர் பார்க்கலாம். எவ்வளவு அழுக்கா இருக்குது பாருங்க. நம்ம எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி பாத்ரூம் இருந்தது அப்படின்னா டோர் தான் ரொம்ப ரொம்ப அழுக்கா இருக்கும். நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணும்போது கூடவே அதோட டோரை வந்து க்ளீன் பண்ணாமலே விட்டுருவோம் பாருங்க. இந்த அளவுக்கு அழுக்கா இருக்கிற இந்த டோரை நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி நம்ம கை வலிக்க தேய்க்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா ரொம்ப ரொம்ப ஈஸியா சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்துல நாம இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாட்டில ஊற்றி வச்சிருக்கிற லிக்யூடை இதுல நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, மேலிருந்து கீழே நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா லிக்யூடுமே நமக்கு கீழே வரைக்கும் நமக்கு அப்ளை ஆகும். ஸோ நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வசதியா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா தெளிச்சு விட்டுக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா அது கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நார்மலான பழைய வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா அதோட மூடியில ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமா நாம இதை வந்து கை வலிக்கு தேய்க்காமலே க்ளீன் பண்ணலாம். இதோட ரிசல்ட்டை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த ஒரு மெத்தடை வச்சு நம்ம பாத்ரூம் மட்டும் கிடையாது, கிச்சன் இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்க டைல்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ ப்ரிப்பேர் பண்ண இந்த கிளீனிங் லிக்விட் தான் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட இருக்கிற எந்த லிக்விட் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம டோர்ல ஃபுல்லாவே அப்ளை பண்ணிட்டோம். நம்ம டோரோட மேல் பகுதியில் வைக்கும்போது அது ஃபுல்லாவே கீழே வரைக்கும் வந்துடும். ரொம்ப நாளாக நம்ம க்ளீன் பண்ணாம விட்டிருந்த டோர் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். லிக்விட் நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம பாத்ரூமோட சுவர் பார்த்துக்கலாம். பாத்ரூம் சுவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்கா இருக்குது. ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாம நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா அழுக்கு மட்டும் இல்ல, கூடவே உப்பு கரையும் நமக்கு சேர்ந்து வந்துடும். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுலேயே பாத்ரூமில் இருக்கிற சுவரை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம இதை ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, எந்த அளவுக்கு கரை பிடிச்சா இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஜஸ்ட் டூ மினிட்ஸில் நம்ம பாத்ரூமோட வாலை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற லிக்யூட் எந்த லிக்யூடாக இருந்தாலும் சரி, ஹார்பிக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சிருக்கிற எந்த லிக்யூடாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இந்த மாதிரி அதில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது நாம ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு டூ இன்ச் தள்ளி தள்ளி எந்த இடத்துல உங்களுக்கு க்ளீன் பண்ணணுமோ அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. சுவரில் இருக்கிற மேல் பகுதியிலேருந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம கிட்ட கிட்ட இந்த மாதிரி அப்ளை பண்ணாமல் ஒரு அஞ்சு இன்ச் தள்ளி தள்ளி நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு கொஞ்சமாக லிக்விட் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக முழு பாத்ரூமே நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அது எல்லாருமே பார்த்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில். பாருங்க, இந்த மாதிரி கேப் விட்டு நம்ம வந்து சுவர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம முதல்லயே ப்ரிப்பேர் பண்ண லிக்விட்ல ஒரு துண்டு துணி அதில் முக்கி வச்சிருக்க வச்சிருக்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த துண்டு துணியை இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் ஆகிற டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள், அதாவது குப்பை முறம், குப்பை வாரி போடுறதுக்காக யூஸ் பண்ணுற குப்பை முறம் தான் இது. அந்த துணி மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி மடிச்சு எடுக்கணும். நாம குப்பை மரத்துக்கு கீழே நம்ம துணியை வச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி மடிச்சு எடுத்துக்கிட்டோம் பாருங்க. இப்போ ரெண்டு சைட்லையுமே இந்த மாதிரி துணி வந்து நிற்கும். இந்த இடத்துல நாம கிட்ட இருக்கிற சேஃப்டி பின் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, ஒரு சைடில் இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி அந்த சைடில் நம்ம வச்சு விட்டுக்கணும். அப்பதான் நமக்கு ஃபைனல் வரைக்கும் இது வந்து ரிமூவ் ஆகாம நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா துணியோட ரெண்டு சைடு இந்த மாதிரி இருக்கும். இதை இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி கட்டி விடும்போது நமக்கு துணி எப்பவுமே ரிமூவ் ஆகாம அப்படியே இருக்கும். நமக்கு நாம எப்போ அந்த துணியை பிரிக்கிறோமோ அப்பதான் இது நமக்கு பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நாம இது வந்து கம்ஃபர்டபுளாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம குப்பை மரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி நாம டோர்ல லிக்விட் நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுருக்கிறோம். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதால நல்லா ஊறி போயிருக்கும். நாம இதை வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கிறத விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரப்பர் கைக்குள்ளேயே அடங்கி போயிடும். நமக்கு தேய்க்கிறதும் கஷ்டம். ஆனால் ஸ்க்ரப்பர் போட்டோ அல்லது ஸ்பாஞ்ச் போட்டோ நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் நம்ம இதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. அதே மாதிரி எவ்வளவு ஹைட்டாக இருந்தாலும் சரி அந்த பகுதிகளை ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம லிக்விட் ஊற்றி நல்லா ஊறி போயிருக்கதால இது வந்து லைட்டாக தேய்ச்சாவே எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகிது பாருங்க. அதே மாதிரி நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா சின்ன பகுதியில் நம்ம தான் தேய்க்க முடியும். ஆனால் இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நிறைய இடங்களை குறைவான நேரத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக அந்த மாதிரி தண்ணி ஊற்றி பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப பெர்ஃபெக்டாக நம்ம டோர் வந்து க்ளீன் ஆகி இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குப்பை மரமாக இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. டோர் காஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் உங்களுக்கு அதே மாதிரி கலர் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம ஃபுல்லாகவே இதை தேய்ச்சி எடுத்ததால அதில் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகவே செய்யாது. நல்ல புதுசாக வாங்கின டோர் மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமோட சுவர் பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லா நமக்கு ஊறி போயிருக்குது. அதே இடத்துல நம்ம மறுபடியும் இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம டைல்ஸ் எல்லாமே அப்படி பள பளன்னு நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகி கிடைக்குது அப்படின்னு. இதுக்காக நீங்கள் ஹார்பிக் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஹார்பிக்ங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால தான் நான் வந்து ஹார்பிக்கை வந்து காமிச்சேன். சப்போஸ் உங்ககிட்ட ஹார்பிக் இல்லை அப்படின்னா நார்மலான நம்ம முதலையே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா லிக்யூட் டோர் க்ளீன் பண்ணுறதுக்காக, அந்த சேம் லிக்யூடையே நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பாத்ரூமோட சுவர் க்ளீன் பண்ணுறது அவ்வளோ ஒன்றும் ஈஸியான காரியமே கிடையாதுங்க. நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி நம்மக்கிட்ட நம்ம வீட்லேயே இருக்கிற ரொம்ப சிம்பிளான ஒரு பொருள் வச்சு நம்ம தேய்ச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ஒரு பகுதி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக தண்ணி விட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நம்ம வீட்டு பாத்ரூமா இவ்வளோ பள பளன்னு இருக்குதுன்னு. இப்போ நம்ம தேய்க்காத பகுதிகளையும் தேய்ச்ச பகுதிகளையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு. பாருங்க, நான் ஒரு சுவர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வெறும் அஞ்சே நிமிஷம் தாங்க, டக்குன்னு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி பார்த்தாச்சு. இப்போ பாருங்க, இன்னொரு சுவர் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. அந்த சுவருக்கும் இந்த சுவருக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்க. இது பார்த்தாவே தெரியுது நம்ம வந்து சுற்றி வச்ச இந்த துணி எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் ஆகட்டும் இல்லை கிச்சன் ஆகட்டும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேங்க.
இது கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கும் கால் ஸ்பூனுக்கும் மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பழைய சாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பழைய சாக்ஸை இந்த தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கைக்குள்ளேயே இந்த சாக்ஸை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம செய்யலாங்க. அதாவது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரம் துடைக்காம இருந்தாவே அந்த நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய மாவாகட்டும் அல்லது அந்த குழம்பு கரை இதெல்லாம் கொஞ்சம் படிஞ்சு தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கொசுக்கள் கூட வந்து தேங்கி இருக்கும். இந்த மாதிரி அழுக்கு தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தொடச்சாவே போதும். நாம இதில் எலுமிச்சப்பழம் பேக்கிங் சோடா எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தொடச்சி எடுக்கிறதால ஃப்ரிட்ஜில் இருந்து கெட்ட வாடை வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு ட்ரேயும் நம்ம வெளியே எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தாவே அழகாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. ஒவ்வொரு ட்ரேயும் இந்த மாதிரி தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த திங்ஸ் எடுத்து வச்சுட்டு மறுபடி கீழே இருக்கக்கூடிய அந்த ட்ரே ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அவ்வளோ அழுக்குமே நமக்கு இந்த மாதிரி கையில் வந்துடுச்சு. டக்குன்னு எல்லா ட்ரேயுமே நம்ம அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி ஈஸியாக தொடச்சிட்டு அந்த சாக்ஸ் அப்படியே தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அதிகமான கரண்ட் பில் வரதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஃப்ரீசர் தாங்க. அதாவது இந்த ஃப்ரீசரில் நிறைய இந்த மாதிரி ஐஸ் கட்டி கட்டி இருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கரண்ட் பில் எகிற தான் செய்யும். நாமளும் எதுக்கு இவ்வளோ கரண்ட் பில் வருது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டிகள் தான். எனவே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ அந்த டீஃப்ராஸ்ட் அப்படிங்கிற பட்டனை நம்ம கண்டிப்பாக கிளிக் பண்ணி தான் விடுவோம். இருந்தாலும் நமக்கு ஐஸ் கட்டிகள் கட்ட தான் செய்யும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் கொஞ்சம் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் பிழிஞ்சு ஊற்றிட்டு கை வச்சு நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். நான் இன்னைக்கு கல்லுப்பு எடுத்துக்கிறேன். கல்லுப்பு எடுத்து மேலே இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். நம்ம கடையிலேருந்து துணிகள் வாங்கினாவோ அல்லது ஸ்வீட்ஸ் வாங்கினாவோ கூட நமக்கு இந்த மாதிரி காட்டன் பேக் கொடுப்பாங்க. இந்த காட்டன் பேக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தண்ணி குடிக்காம இருக்குங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஒட்டாம இருக்கும். இப்போ இந்த காட்டன் பேக்ல இருந்து ஒரு பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய பிக் ஷாப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏதாவது ஒன்று கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வச்சு ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம ஃப்ரீசர்ல என்னென்ன பொருட்கள் வைப்போமோ அந்த மாதிரி போட்டு விட்டாவே போதும். எப்பவுமே ஃப்ரீசர்ல ஐஸ் கட்டிகள் கட்டாது, கரண்ட் பில்லும் ஏறாம இருக்கும். முக்கியமா நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசர்ல ஒட்டாம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. நான் இப்போ வச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட அப்படியே இருக்குங்க. நமக்கு வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கீழே ஒட்டாம இருக்கும், ஐஸ் கட்டியும் கட்டாம இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு கிராம்பு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பூண்டு தான். அதுக்கப்புறமா நம்ம கல் மாதிரி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இது பேர் என்னன்னா குந்திரிங்கம் அல்லது சாம்பிராணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த சாம்பிராணி முழுசாக நமக்கு தேவைப்படாது. இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு சின்ன பகுதி மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த மூணு பொருட்களை மட்டும் நம்ம இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேக் ஒன்று எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு சாக்லேட் கவர் கூட எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை உள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு கல் வச்சு நல்லா தட்டு கொடுக்கணும். அப்போ தான் நம்ம போட்டுக்கக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே நல்லா உடஞ்சி வரும். இது தட்டும்போது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு தட்டி எடுக்கிறது ரொம்ப நல்லது. காரணம் என்னன்னா அந்த குந்திரிக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாம்பிராணிலேருந்து ஒரு விதமான ஒரு வாசனை வரும். அது பார்த்தீங்கன்னா நம்ம அம்மியில் வச்சு தட்டும்போதோ அல்லது அந்த மசாலா தட்டுற கல்லில் வச்சு தட்டும்போதோ மறுபடியும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனால அந்த கல் மட்டும் தனியாக எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராகி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்களை எல்லாத்தையும் ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த துணியை மட்டும் சுற்றி இந்த மாதிரி ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் தான். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்துல இருக்கக்கூடிய மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இந்த மாதிரி சின்னதாக அந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுத்துக்கலாம். மேல் பகுதியிலேயே அந்த முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறுகள்லாம் வந்து நல்லா வெளிப்படும். அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணில் கூலிங் கிளாஸ் போட்டுருக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது துணி வச்சு கண்ணை நல்லா கட்டிக்கணும். நார்மலாக வெங்காயத்தை கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி குழி மாதிரி வெங்காயத்தை சீவி எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே இந்த பகுதியில் வந்து இறங்கும். அதே சமயத்தில் இதுலேருந்து பயங்கரமான நெடியும் எரிவும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால கண்ணில் வந்து நல்லா கவர் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக நான் எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பாமாயில் எண்ணெய் தான். ரேஷன் கடையில் எல்லா கடையிலுமே கிடைக்கக்கூடியதான் இந்த பாமாயில் எண்ணெய். இந்த பாமாயில் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு கொசு ஈ இப்படி எதுவுமே அண்டாது. இப்போது இந்த பாமாயிலை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாமாயில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொசு ஈ மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் எந்த விதமான பூச்சி தொல்லையும் இருக்காது. இப்போ இந்த பாமாயில ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம எடுத்தால் போதும். இந்த பாமாயில இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் வந்து இந்த மாதிரி முதல்ல ஊற்றி எடுத்துக்கிறாங்க. ஒரு நாளுக்கு நமக்கு எவ்வளோ பாமாயில் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எண்ணெய் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இதை கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தில் இந்த பாமாயில் எண்ணெயில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு முதல்ல எடுத்து ஊற்றி வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே நல்லா பவுடர் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த துணியில் கட்டி முடிச்சு போட்டு வச்சிருந்தேன்னு சொன்னீங்களா, அந்த துணியில் கட்டி வச்சுக்கலேருந்து ஒரு ரெண்டு பெஞ்சுக்கு மட்டும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். மறுபடியும் துணியை இந்த மாதிரி நல்லா கட்டிட்டு உள்ளே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் டைட்டாக நம்ம உள்ளே அமுத்தி வைக்கணும். அப்போ தான் இந்த துணி நல்லா உள்ளே போய் உட்காரும். இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சாவே போதுங்க, நம்ம வீட்டில் பல்லி கொசு ஈ இப்படி எதுவுமே தொல்லை தராது. இந்த வாசனைக்கு பார்த்தீங்கன்னா பல்லிங்கெல்லாம் அப்படியே ஓடி ஒளியறதை நாமளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு தடவை ஏற்றி வச்சாவே போதும், ஈக்களெல்லாம் இருந்த இடமே தெரியாமல் ஓடி போயிடும். அதே மாதிரி கொசுக்கள் சுத்தமாக வரவே வராதுங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி ஏற்றி வச்சாவே போதும். அதில் விளக்கு எரிவது தெரியுது பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.